ஒரு சின்ன பனை மரத்தில் ஏறினாரு, அதை எல்லாத்தையும் ஷூட் பண்ணாரு, உலகம் ஃபுல்லாக அனுப்பிச்சாரு. அவருடைய டார்கெட் ஓவர். முதல் நாள் பேசியதை மறுநாள் மறுதளித்து பேசக்கூடிய ஒரு ஒரு தலைவராக, மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு நீதிபதி சொல்றாங்க.
கருத முடியாது.
மதுவிலக்கு அமலாக்கத்துறைன்னு இருக்கு, ஆனால் அரசே மது விற்கிது. வந்து வீட்டுக்கு வீடு இறக்கி குடிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த கல் வேண்டாம் என்று த சொல்றோம்.
எதை ஆதாரமாக வச்சு seeman வந்து சொல்லியிருந்தாலும் அவருடைய நிலைப்பாடு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவருடைய நிலைப்பாடு ஷூட்டிங் அவர் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் அவருக்கு. ஒரு சின்ன பனை மரத்தில் ஏறினாரு, அதை எல்லாத்தையும் ஷூட் பண்ணாரு, உலகம் ஃபுல்லாக அனுப்பிச்சாரு. அவருடைய டார்கெட் ஓவர். அது மாதிரி தான் நினைக்கிறாங்க. நீங்கள் அவருடைய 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 கடந்த காலங்களிலிருந்து அவருடைய பேச்சுக்கள், செயல்பாடுகள் எல்லாத்தையும் பாருங்க. ஒரு கரெக்ட் சரியான, அதாவது ஒரே நிலைப்பாடோட ஏதாவது இருக்காரா? நீங்கள் எந்த கட்சியும் எதுவுமே ஒரே நிலைப்பாடோட கடைசி வரைக்கும் இருந்ததில்லை என்பது வேறு. ஆனால் முதல் நாள் பேசியதை மறுநாள் மறுதளித்து பேசக்கூடிய ஒரு ஒரு தலைவராக அவர் என்னன்னா, அந்த அந்த அங்கு உள்ள இளைஞர்கள் என்ன நினைக்கிறார்கள், அல்லது தன் முன்னால் உள்ள இளைஞர்கள் என்ன நினைக்கிறார்கள், அவர்களுக்கு ஏற்றபடி பேசிவிட்டு செல்வது, அவர்களை கவரும்படி பேசுவது
இல்லை, இந்த விஷயத்தில் அவர் மட்டும் இல்லை, அந்த கல் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி உள்ளிட்ட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல் இயக்கத்தை ஆதரவாக கல் இறக்கும் போராட்டத்துக்கு ரொம்ப வந்து நூற்றுக்கணக்கான பேர் வந்து தொடர்ந்து ஆதரவு பண்ணிட்டு இருக்காங்க அவருக்கு.
இல்லை. அது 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 அவர்களுடைய நிலைப்பாடு. குமரி அனந்தன் அவர்களுக்கும் நல்லுசாமி அவர்களுக்கும் பல இது நடந்தது, விவாதம் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
அந்த அந்த விவாதத்தை முத முதல்ல கட்டமைச்சது நான் தான். அதுக்கப்புறம் அந்த அந்த விவாத நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பொது வழிக்கு வந்தது.
அது அந்த மாதிரி விவாதம் நடந்ததெல்லாம் பார்த்தோம். தன்னுடைய இறுதி மூச்சு வரை கள்ளுக்கடைகளுக்கு கல்லுக்கு எதிராகவும் மதுக்கடைகளுக்கு எதிராகவும் காந்தியவாதியாக மறைந்த எங்களுடைய தலைவர், முன்னாள் தலைவர் அவர் குமரி அனந்தன் இருக்கிறார், முன்னுதாரணமாக இருக்கார். அது மாதிரி பல தலைவர்கள் இருந்திருக்காங்க போராட்டத்தில், அந்த போராட்டத்தில் முன்களத்தில் இருந்திருக்காங்க. இன்னும் கடந்த காலம் பல போராட்டம், இன்றைக்கு வரைக்கும் மதுக்கடைகள் வேண்டாம்னு ஒரு கிராமமே போராடக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வருது. இது வந்து மக்கள் தன்னெழுச்சியாக தானாக எங்களுக்கு மதுக்கடை வேண்டாம், மது வேண்டாம் என்ற ஒரு நிலைக்கு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதும் என்னுடைய விருப்பமாக இருக்கு. தானாகவே தன்னெழுச்சியாக எங்களுடைய கிராமத்தில் மது வேண்டாம், மதுக்கடை வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணணும், ஒரு கிராமம் முடிவு பண்ணணும்.
இப்படி வச்சுக்கலாமா சார்? கிராம கிரா கிராம சபை மூலியமாக.
நேற்று கூட நேற்று கூட நீதிமன்றம் ஒன்று சொல்லியிருக்கு. இன்னொன்று நேற்றுக்கு எங்கே நேற்றுக்கு கூட ஒரு நீதிமன்றம் ஒன்று சொல்லியிருக்கு, ஒரு கருத்தை சொல்லியிருக்கு. மதுக்கடைக்கு எதிராக போராடியவர்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க.
ஆமாம்,
வழக்கு போட்ட பொழுது மதுக்கடைகளுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதை குற்றமாக கருதக்கூடாதுன்னு நீதிபதி சொல்லியிருக்காரு.
கருத முடியாது. அது சொல்லி
அது ஒரு சிறப்பான கருத்தா நான் பார்க்குறேன். நீதிபதிகள் சொன்னதுல ஒரு சிறப்பான கருத்தா.
அது பார்த்தீங்கன்னா சிதம்பரம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எங்களுக்கு மதுக்கடையே வேணாம் என்று பொதுமக்கள் அனைவரும் திரண்டு போராட்டம் பண்ணாங்க. அதனுடைய விளைவாக எழுந்த வழக்கின் அடிப்படையில் வழங்கப்பட்ட தீர்ப்பு. அது ரொம்ப நீதிபதி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு.
ஆமா சொல்லியிருக்காரு. அது மாதிரி பல மா இதில் பார்த்துருக்கேன் நானும் கிராமங்களில். எங்கள் கிராமத்தில் மதுக்கடைகள் இல்லைன்னு ஒரு இடத்துல நான் போர்டு பார்த்தேன்.
எங்கள் கிராமத்தில் மதுக்கடைகள் இல்லை, மது அருந்துபவர்கள் கிடையாது. ஆக இது ஒரு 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 சைக்கிள், ஒரு புரட்சி வரணும். அது வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதிக்குது. நீங்கள் என்ன சமூக பாதிப்பு தான்.
இது சமூக பாதிப்பு தானே.
நீங்கள் விஷம் இதை அருந்தினால் உயிரிழப்போம் அப்படின்னு சொன்னால் யாராவது சாப்பிடுவோமா? சாப்பிட்றதில்ல. ஆனால் மது நாட்டுக்கு வீடுக்கு உடலுக்கு கேடுன்னு அதுலேயே போட்டிருக்கு.
ஆமாம்,
ஆனால் அதை சாப்பிட்றோம். இது இதுதான் அந்த முரண்.
அந்த வாசகத்தை வேணால் மா மாற்றுறதுக்கே அரசு முயற்சிக்கணும்.
முயற்சிக்கணும். வாசகத்தை மாத்துறதுக்கு இல்லை, அந்த அந்த நடைமுறைகளையே மாத்துறதுக்கு முயற்சிக்கணும். மது நீங்கள் மதுவிலக்கு அமலாக்கத்துறைன்னு இருக்கு, ஆனால் அரசே மது விற்கிது. இது இரண்டுமே ஒரு முரண்பாடு தான். இரண்டுமே முரண்பாடு தான். அது எந்த அரசாக இருக்கலாம்.
அந்த கூட்ட அந்த கூட்டணியில் இருந்தாலும் நீங்கள் வந்து துணிஞ்சு சொல்கிறீங்க அதை.
சரியா? அது அது இது என்னுடைய மனதிலிருந்து வெளிப்படுற கருத்து. இது கூட்டணி என்பது வேறு. ஆனால் சில விஷயங்கள்ல ஒவ்வொரு கொள்கைகளும் வேற விதமாக இருக்கும். ஆனால் அரசாங்கம் சில சொல்ற சில காரணங்களை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொண்டாலும் கூட ஏன் மதுவிலக்கு முடிய இயலவில்லை அப்படிங்கிறதுக்கு சில காரணங்களை குறிப்பிடுறாங்க. அதை ஏற்றுக்கொண்டாலும் கூட அரசாங்கம் மது விற்பது என்பதை ஏற்றுக்கொள்ள இயலாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது வந்து அதற்காக எவ்வளவு வேண்டுமானாலும் வருமானம் வரட்டும், அதனால் அதன் மூலமாக வரட்டும். ஆனால் அரசாங்கமே மதுவை விற்று அதை அதை அதன் மூலமாக ஒரு நலத்திட்டங்களை செய்வது என்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
மதுவினால் ஏற்படும் நிறைய சமூக பாதிப்புகள் அதில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் குற்ற செயல்கள் அதிகரித்து ஒட்டுமொத்த சமூக சீரழிவுக்கு காரணமே வந்து மதுதான் அப்படின்ட்டு அனைத்து தரப்பினரும் வந்து ஒத்துக்கொண்ட நிலையில் அதற்கு மாற்றாக நம்ம ஏன் வந்து கள்ளுக்கடையை திறக்கக்கூடாது, கல்லுக்கு இருக்கிற தடையை வந்து நீக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நடைமுறைப்படுத்தலாம். பனைமர பொருள்கள் எப்படி வந்து பல்வேறு விதமான நன்மைகளோ அதே போல் தென்னை மர பொருட்கள், அது இளநீர் இருக்க, தேங்காய், தென்னங்குருத்து, தென்னங்கோலை எல்லாமே வந்து பல்வேறு விதமான பலனளிக்கக்கூடியது. ஆனால் அதில் பார்த்திங்கன்னா தென்னை மர கல்லை வந்து விட்டுடுறாங்க. பனைமரம் சார்ந்த விஷயத்தை தான் வந்து பேசுகிறாங்க. அது பனைமர கல்லாக இருக்கட்டும், பனைமர பொருட்களாக இருக்கட்டும், பதநீராக இருக்கட்டும், பனங்கிழங்காக இருக்கட்டும், அதை தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தென்னை விவசாயிகள் இருக்காங்கல்ல, அவங்களும் கொஞ்சம் ஆதங்கப்படுறாங்க.
இல்லை, தென்னை மர பொருட்கள் என்று சொன்னால் நீங்கள் நேரடியாகவே மக்களுக்கு கிடைக்கின்றது தேங்காய், இளநீர். அந்த இரண்டு பொருளே நேரடியாக ம மக்கள்கிட்ட கொண்டு டெய் தினந்தோறும் சென்று கொண்டே இருக்கிறது. அதனால அது அது வந்து பெரிய பெரிய பேசு பொருளாக இல்லை.
ஆமாம், அது பண
ஏன்னா தென்னை விவசாயிகளுக்கு தே தேங்காய் தான். நீங்கள் அதில் கல் இறக்குனீங்கன்னா தேங்காய் வராது.
அது பனைமர பொருள்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நொங்கு,
பனைமர பொருள்னா நீங்கள் நொங்கு இருக்கிறது, பனங்கற்கண்டு இருக்கிறது,
பனங்கா கிழங்கு இருக்குது, பனங்காய் இருக்குது.
பனங்கிழங்கு இருக்கிறது. அது போல் பார்த்தீங்கன்னா பனை ஓலை மூலமாக விசிறி மற்ற பொருட்கள்லாம் செய்கிறாங்க, பாய்கள் இதெல்லாம் செய்கிறாங்க. ஆக அதை அதை வந்து மார்க்கெட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது.
அதை விட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சிறுவர்களுக்கு நம்ம வந்து ஆசைப்பட்ட ஏதாவது வண்டிகளை வாங்கி கொடுக்கும். ஒரு காலத்தில் பண வண்டி தான், பண வண்டி தான்.
அந்த பனை நொங்கு பனை வண்டி தான் ஓட்டியிருக்கோம், எல்லாம் சின்ன வயசில் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இன்னைக்கு இரு இன்னைக்கு இருக்குதா இல்லையான்னு அந்த வாழ்வியலே தெரிஞ்சுமான்னு இருக்குன்னு அவங்களுக்கு சுத்தமாக தெரியாது.
அதெல்லாம் இந்த கால இளைஞர்களோ இந்த கால குழந்தைகளோ அனுபவிக்க முடியாது. இல்லை, அது அந்த வாழ்வியல் தெரியாது தெரியாது தெரியாது.
அதனால பனைமரம் வந்து ஒவ்வொரு அந்த மரத்துடைய ஒவ்வொரு பொருளுமே பயன்படக்கூடிய பொருள், அடையாளம் அடையாளம்.
அது ஒரு தமிழருடைய அடையாளமான சின்னம். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
இன்றைக்கு ப அந்த பனை விதைகளை மறுபடியும் விதைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு விழிப்புணர்வு கட்சிகள்லாம் கூட நிறையா கட்சிகள் அதில் இறங்கினாங்க.
ஆமாம்.
அதாவது ஏன்னா ஒரு கரைகளை பலப்படுத்தணும், ஒரு ஆற்றங்கரைகளை பலப்படுத்தணும்னு சொன்னால் அந்த இடத்துல ஒரு பனைமரம் இருந்தால் பலமாகும் அப்படிங்கிற கருத்து வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் ஊனிடுச்சு, ஊன்று வந்துருச்சு.
ஒன்று.
எல்லா கட்சிகளுமே அந்த பனை விதைகளை விதைக்கிறதெல்லாம் பண்ணாங்க, நிறைய பேர் பண்ணாங்க. அது நிறையா இப்போ வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம் ஒரு காலகட்டத்தில்.
அது எங்கள் பகுதி காவிரி பகுதியில் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து நரம்புகள் எலும்புகள் எப்படியோ அதே போல் நிறைய ஆறுகளுக்கு வாய்க்கால்களுக்கான நிறைய சிட்டு சின்ன வாய்க்கால் நிறையா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பெரிய நதிகள் மட்டும் இல்லை, அந்த பக்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பனை மரம் வளர்ந்து நிற்கும், செழிப்பாக இருக்கும்.
ஆமாம், செழிப்பாக இருக்கும். ஒரு பெரிய ஆற்றங்கரை, ஆற்று அரிப்பு, அந்த மண் அரிப்புகளெல்லாம் தடுக்கிறதுக்கு பனைமரம் மிகவும் உதவும்.
ஊதும் ஊதும்.
எல்லா இடங்கள்லையும் கரைகளில் ஃபுல்லாக வரப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பனைமரத்தை வச்சுருப்பாங்க, சாலிடாக இருக்கும். அந்த வரப்புகள் கரைகள்லாம் சாலிடாக இருக்கும்.
ஆமாம்.
ஆக எல்லா விதங்களிலும் உதவக்கூடிய ஒரு மரமாக பனைமரம் இருக்குது. இதில் இந்த கல் விஷயங்களில் வந்தோம்னா இது வந்து வீட்டுக்கு வீடு இறக்கி குடிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த கல் வேண்டாம் என்று த சொல்கிறேன் சொல்கிறோம். ஏனென்றால் நீங்கள் வந்து இதுன்றது ஒரு கடைக்கு போகணும் வாங்கணுங்கிறது மாதிரி நம் வீட்டின் பின்னாடியே இருக்குது கல்லுன்ற மாதிரி அது வந்துடக்கூடாது. அந்த அந்த விஷயங்களுக்காகத்தான் கல் என்பது தடை செய்யப்பட வேண்டும். தடை செய்யப்பட்ட பொருளாக நீடிப்பது தான் நல்லது என்பதுதான் எங்களுடைய கருத்தாக.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.